ராமர் எலெக்ஷன் நிற்கிறார், ராமர் ஆட்சி தான். modi ஆட்சி BJP ஆட்சி இல்லை. இனிமே எப்படி ஆட்சி வரும்போது ராமர் ஆட்சி. ராமர் ஆட்சியா பாபர் ஆட்சியா? ராமர் கோயிலை இடித்து விட்டு அதுக்குள்ள கோயில் கட்ட வேண்டிய அவசியம் மத ரீதியாகவே அவர்களுக்கு இல்லை. அப்புறம் எப்படி ராமர் கோயிலை குழந்தை ராமரை இடிச்சிட்டாங்க, பள்ளிவாசல் கட்டியிருப்பான்? 100% அயோத்தியில ராமர் கோயிலை இடித்து விட்டு கட்டியிருந்தால் கண்டிப்பாக பாபர் ஒரு முகமதியனே அல்லங்கிறார். சங்கராச்சாரியார் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். மதத்தை தாண்டி, இந்து கிறித்துவ முஸ்லிம் மதத்தை தாண்டி இது அரசியலாக பார்க்கப்படுது. காங்கிரஸ் அரசியல் ரீதியா மக்கள்கிட்ட போறான், BJPக்கு அரசியலே இல்லை. பாபர் மசூதி தான் அரசியல். அயோத்தியில 2.7 ஏக்கராவில் கோயில் கட்டுவது என்பது BJPயினுடைய அஜெண்டா. இப்ப BJP என்ன சொல்றாங்க? நான் கட்டலப்பா, RSS தான் கட்டுறான். அப்ப RSS வேற BJP வேற அல்ல. சிறுபான்மை மக்கள் மீது ஏவப்படுகிற இங்க ஆயுதம் தான் ராமர் கோயில். பாபர் மசூதி இடித்து விட்டு ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது BJP ஆட்சிக்கு வருவதற்காக போடப்பட்ட அஸ்திவாரம். அந்த அஸ்திவாரம் ஆட்சிக்கு வந்தாச்சு, ராமர் கோயிலும் கட்டியாச்சு. அயோத்தி ராமர் கோயில் அங்கிருந்து தான் BJPயினுடைய ஒரு 1000 ஆண்டு கால அரசியலை அயோத்தியிலிருந்து ஆரம்பிக்க போறான். இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா இந்தியாவுடைய தலைநகராக அயோத்தி எதிர்காலத்தில் மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இந்துக்கள் வாக்கு மட்டும் இருந்தால் இந்தியாவை ஆட்சி செஞ்சிடலாம். இனிமே நாடாளுமன்றத்துக்கு வரக்கூடிய அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்றம் வருவதற்கு முன்பு எங்க போயிட்டு வரணும்? அயோத்தி ராமர் கோயில்ல போய் சபதம் ஏற்றுக்கொண்டுதான் நாடாளுமன்றத்துக்கு வரணும். இதுதான் எதிர்காலத்தில் RSS உடைய அஜெண்டா.
காங்கிரஸ் வந்து இன்னும் வலிமை பெறலை அப்படின்னு எடுத்துக்கலாம் அந்த விஷயத்தில்.
BJP India முழுக்க ஒரு வலுவான கட்டமைப்பு உள்ள கட்சி. ஆனால் காங்கிரசுக்கு இது போன்ற எந்த வலைப்பின்னல் அதிகார மையமும் இல்லை. BJP எதிர்ப்பதற்கான எந்த எதிர்கால திட்டமும் இல்லை, தலைவனே இல்லையே.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ராமர் கோயில் வரக்கூடிய 22ஆம் தேதி கும்பாபிஷேக விழா அயோத்தியில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற போகுது. பாஜகவினுடைய மிகப்பெரிய வெற்றியாக இந்த ராமர் கோயிலை அவங்க பார்க்குறாங்க. இன்னும் ஒரு 2 வருட காலம் வந்து இந்த ராமர் கோயில் வேலைகள் முழுவதுமாக முடிவதற்கு கால அவகாசம் தேவைப்படும். ஆனால் அதற்கு முன்னதாகவே வந்து இதை திறக்கிறதுக்கு அரசியல் நோக்கம் இருக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை எதிர்க்கட்சிகள் வைக்கிறாங்க. சில எதிர்க்கட்சிகள் அழைப்பை நிராகரிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் உட்பட பல்வேறு எதிர்க்கட்சிகள் நிராகரிச்சிருக்கிறாங்க. இந்த ராமர் கோயில் விவகாரத்தில் பல்வேறு கதைகள் சொல்லப்படுது. ஒரு பக்கம் பாபர் மசூதி வந்து ராமர் கோவிலை இடித்து விட்டு தான் கட்டப்படுது அப்படின்ற ஒரு கதையெல்லாம் பாஜக தரப்பில் சொல்கிறாங்க. சில தரவுகள் அவங்களும் எடுத்து சொல்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? ராமர் கோவிலுடைய வரலாறு பற்றி உங்களுடைய கருத்து.
ஒரு அடிப்படை விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாபர் ராமர் கோயிலை இடித்து விட்டுத்தான் பாபர் மசூதி கட்டினார் என்பது அடிப்படை வாதத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, முஸ்லீம்களுடைய சரியத் சட்டப்படி ஒரு இந்து கோயிலில் முஸ்லீம் தொழுகைக்கான இடத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த இடம் ஒன்று எந்த விதமான இந்து அடையாளம் இல்லாமல் இருக்க வேண்டும்.
உருவங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்ப்பாங்க.
சரியா? அப்போ அது அப்படி இருந்தால் அவர்கள் அங்கே தொழுகை நடத்த மாட்டார்கள். இது அடிப்படை முஸ்லீம் வாதம். இதை எந்த முகமதியனும் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த இடத்துல இருந்தாலும், அது தேவாலயமோ புத்த கோயிலோ இந்து கோயிலோ எதாக இருந்தாலும் அங்கே மத அடையாளத்தோடு இருக்கக்கூடிய எந்த இடத்தையும் ஒரு முகமதியன் பள்ளிவாசலாக ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்போ இவ்வளோ பெரிய முகலாய சாம்ராஜ்யத்தை நீங்கள் 1526 இந்தியாவுக்கு படையெடுத்து வந்த பாபர் எப்படி ஒரு இந்து கோயிலை போய் அப்போ வந்து இந்த இந்த ஏறக்குறைய ஒரு 500-600 ஆண்டுகளுக்கு முன்பு அவனுடைய அரசாட்சிக்கு இந்தியாவுடைய பெரும்பகுதி இருந்தது. அப்போ ராமர் கோயில் இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் ஒரு பள்ளிவாசலை கட்ட வேண்டிய அளவுக்கு அவன் பலவீனமா இல்லை. யாரு? பாபர். அவன் நினைச்சிருந்தாலும் அயோத்தியை ஒட்டி ஒரு 100 ஏக்கராவில் பள்ளிவாசல் கட்டலாம். 2.7 ஏக்கராக்குள்ள போய் ராமர் கோயில் இருந்த இடத்துல போய் பள்ளிவாசல் கட்ட வேண்டிய தேவையில்லை. அவன் அடிப்படை ஒரு முகமதியனாக இருந்தால் யாரு? பாபர். அந்த இடத்துல கட்டியிருக்க மாட்டார். அதுக்கு உதாரணம் என்னன்னா, நீங்க அதாவது 1500 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்க உமர் அலி ஆட்சி நடக்குது. அப்படி உமர் அலி ஆட்சி நடக்கிற பொழுது ஜெருசலேம் நகரம் முகமதியர்கள் வசம் வந்து விழுந்துருச்சு. யுத்தத்தில் நீங்க ஜெருசலேம் நகரம் கைப்பற்றப்பட்டது.
கைப்பற்றப்பட்ட பிறகு நீங்க அந்த கிறிஸ்துவர் என்ன சொல்றாங்க, இந்த ஜெருசலேம் நகரத்தை, இங்க இருக்கக்கூடிய தேவாலயங்களை, பிரம்மாண்ட தேவாலயங்கள், இதை நான் உங்ககிட்ட ஒப்படைக்க மாட்டேன், உங்களுடைய மன்னனிடம்தான் ஒப்படைப்பேன். இதுதான் எங்களுக்கு வரலாற்று பூர்வமான கட்டளை. இதை தகவல் சொன்ன உடனேயும் நீங்க மக்காவிலிருந்து மதீனாவிலிருந்து யார் கிளம்பி போறா? உமர் அலி கிளம்பி போறார். கிளம்பி போய் ஜெருசலேம் போன பிறகு, ரைட், ஜெருசலேம் நகரத்தையும் அந்த தேவாலயங்களையும் என்னிடம் கொடுத்துருங்க, இது அப்படியே நான் பாதுகாக்கிறேன், இது எந்த விதமான மாற்றமும் செய்யப்பட மாட்டாது, தேவாலயங்கள் மசூதிகளாக மாற்றப்பட மாட்டாது. யார் சொல்றா? மாமன்னன் உமர் அலி சொல்றாரு. இதுக்காகத்தான் அந்த கிறிஸ்துவர்கள் என்ன பண்றான், யார்கிட்ட கொடுக்குறாங்க? மாமன்னன் உமர் அலிகிட்ட கொடுக்குறாங்க. அப்போ இப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த ஒப்பந்தம் நடந்து கொண்டு இருக்கிற பொழுது தொழுகை நேரம் வந்து விட்டது. தொழுகை நேரம் வந்து விட்ட பிறகு தொழுகணும், உடனே தொழுகணும். அப்போ உமர் அலியோடு இருக்கிற படை பட்டாளங்கள் சேனை எல்லாம் என்ன பண்றாங்க, தொழுகிறதுக்கு இடம் தேடுறாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய தேவாலய பாதிமன் சொல்றாங்க, நீங்க நாங்க இந்த பக்கம் தொழுகிறோம், நீங்க இந்த பக்கம் தொழுகுங்க. எங்க? எதுக்குள்ள?
தேவாலயத்துக்குள்ள
தேவாலயத்துக்குள்ள. உடனே உமர் அலி சொல்றாரு, நான் அது தொழுக மாட்டேன். ஏன்? நான் தொழுதால் உமர் அலி தொழுத இடம் இது, இது எங்க பள்ளிவாசல், கண்டிப்பா எங்க பள்ளிவாசல் தான் அவரு தொழுது இருப்பாரு. அதனால இது தேவாலயம் அல்ல, இது என்ன?
மசூதி அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடுவாங்க.
மசூதி அப்போ அதை மறுக்கிறார். எப்போ? 1500 வருஷத்துக்கு முந்தி. அவர் அங்கிருந்து வெளியேறி நீங்க புது இடத்துல வந்து கை காலை சுத்தம் பண்ணிட்டு நீங்க தொழுகிறார். அப்போ 1500 ஆண்டுகளுக்கு முன்பே இப்படி ஒரு நடைமுறையை பின்பற்றிய மாமன்னன் உமர் கையான் ஆட்சியிலும் அப்படித்தான் இருந்தது. பாபர் மசூத், பாபரை இந்தியாவை கைப்பற்றி இருந்தாலும் கூட அந்த மத அடையாளத்தை அவை ஒருபோதும் சிதைத்ததில்லை. நீங்க எனக்கு கேட்டு பல இடங்கள்ல இந்து கோயில்களுக்கு மானியம் கொடுத்துருக்கான் அந்த காலத்து ராஜாக்கள். நான் திருப்பூர் இருக்கிற போது பல இடங்கள் திப்பு சுல்தான் மானியம்னு பல இடங்கள் இருக்கு. திப்பு சுல்தான் ஆண்ட பொழுது இந்து மக்களுக்கு கோயில் குளம்னு மானியம் கொடுத்துருக்கான். இது நீங்க 1500 ஆண்டு கால வரலாறு. அப்போ ராமர் கோயிலை இடித்து விட்டு அதுக்குள்ள கோயில் கட்ட வேண்டிய அவசியம் மத ரீதியாகவே அவர்களுக்கு இல்லை. அப்புறம் எப்படி ராமர் கோயிலை நீங்க குழந்தை ராமரை இடிச்சிட்டாங்க பள்ளிவாசல் கட்டியிருப்பான்? இந்த இது
இதை பாபரே வந்து எழுதியிருக்கிற தன்னுடைய சுயசரிதையில பாபர் நாமா அப்படின்ற ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்காருன்னு பாஜகவினுடைய தலைவர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய ராம சீனிவாசன் சொல்றாரு பேராசிரியர்.
இல்லை, அதாவது நீங்கள் ஒரு விஷயம் என்னன்னா, ரஞ்சன் கோகாயிட்ட அந்த வழக்கு வருது. ரஞ்சன் கோகாயிட்ட வழக்கு வந்த பிறகு அவர் என்ன பண்றாரு, லக்னோ கோர்ட்டுக்கு தள்ளி விடுறாரு. இதை ஆய்வு செய்து தொல்லியல் துறை ஆய்வு செய்து இதை உண்மையாகவே உள்ள இந்து அடையாளம் இருக்கான்னு கேட்கிறாரு. அப்படி இந்து அடையாளமே இல்லையே அங்க.
ஆமாம், இதுக்கு முன்னாடி ஒரு எந்த ஒரு கட்டிடம் இருந்ததற்கான ஒரு அத்தாட்சிகள் இல்லைன்னு சொல்லி தான் அப்சர்வேஷன்லேயே அப்படி தான் சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன்லேயே.
அப்போ இதுல 5 ஜட்ஜு பண்ணு அது என்ன சொல்றாங்க, நீ இந்த இடம் தான் வேணும்னு கேட்குறீங்க. இது நீங்க அதாவது காஞ்சி சங்கராச்சாரியார எங்க போறாரு, நீங்க அயோத்தி போறாரு. அயோத்தி போய் காஞ்சி மடத்தில் உட்காந்துட்டு பஞ்சாயத்து பேசுறாரு. நீங்க பள்ளிவாசலுக்கு வாயாங்கிறாங்க. பள்ளிவாசலுக்கு போறாரு. பள்ளிவாசலுக்கு போய் பேசுகிற பொழுது சொல்றாங்க, நாங்க எந்த காலத்திலையும் இந்து கோயிலுக்குள்ள நாங்க ஒரு மசூதியை கட்ட மாட்டோம். இது எங்களுக்கான அடிப்படை வாதம். 100% அயோத்தியில ராமர் கோயிலை இடித்து விட்டு கட்டுவோம் என்பது, நாங்க அப்படி கட்டியிருந்தால் கண்டிப்பாக பாபர் ஒரு முகமதியனே அல்லங்கிறார். முஸ்லீம் சட்ட வாரியத்தில் முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் தான் சொல்றாங்க. அப்போ சங்கராச்சாரியார் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். எங்களுக்கு அந்த இடம் வேணும், எங்களுக்கு அந்த இடம் வேணும், பாபர் மசூதி அங்கே தான் நாங்கள் கட்டுவோம், அதனால நீங்கள் அதை நாங்கள் சமரசமே போய் செய்து கொள்ள முடியாது. சங்கராச்சாரியாருடைய வாதம் தான். அப்போ இது மதத்தை தாண்டி, இந்து கிறித்துவ முஸ்லீம் மதத்தை தாண்டி இது அரசியலாக பார்க்கப்படுது. அரசியலாக பார்க்கப்பட்ட பிறகுதான் நீங்கள் 5 கான்ஸ்டியூஷன் ஜட்ஜிட்ட கொடுக்குறாங்க இந்த வேலையை. 5 கான்ஸ்டியூஷன் ஜட்ஜ் என்ன சொல்கிறாங்க, ரைட்டு, நீங்கள் 2.7 ஏக்கராவில் கட்டணும்னு ஒட்டுமொத்தமாக இந்துக்களுடைய மனசாட்சி படி அதான் இது சட்டம்.
கூட்டு மனசாட்சி அடிப்படையில்.
அங்கே என்ன ஆகுது, நெகிழும் சட்டம், நெகிழா சட்டம். சாக்ரடீஸ் எழுதுறாரு, சட்டம் மக்களுக்காக தான், பெரும்பான்மை மக்கள் முடிவு பண்ணிட்டான், இதுதான் சட்டம். பெரும்பான்மை மக்கள் முடிவு பண்ணிட்டா அதுதான் சட்டம். நீங்க நெகிழும் சட்டம் நெகிழா சட்டம்னு நீங்க MA political சயின்ஸில் நான் படிச்சிருக்கேன். மக்கள் எதை விரும்புகிறானோ சட்டத்தை திருத்திக்க, சட்டத்தை திருத்திக்க. அப்போ 100 கோடி இந்துக்கள் மனசாட்சிப்படி எங்களுக்கு அந்த கோயில் வேணும், ரைட் எடுத்துக்கோ. இப்படித்தான் ஜட்ஜ்மெண்ட் இருக்கே தவிர அது ராமர் கோயிலை பாபர் இடித்து விட்டு மசூதி கட்டினா என்பதை எந்த ஆதாரம் இல்லை. BJPயை பொறுத்த வரைக்கும் அயோத்தியில இந்த இடத்துல 2.7 ஏக்கராவில் கோயில் கட்டுவது என்பது BJPயினுடைய அஜெண்டா. அதான் சொல்ல 500 வருஷம் எங்களுக்கு அரசியல் அது. இந்த அரசியலை பெரும்பான்மை மக்களுடைய மனசாட்சிப்படி நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம். இதுதான் ராம ஜென்ம பூமியினுடைய அரசியலே தவிர பாபர் மசூதியை இடித்து விட்டு தான் ராம ஜென்ம பூமி ராமர் கோயில் கட்டணும் என்பது BJPயினுடைய அஜெண்டா, RSS agenda. நீங்க காங்கிரஸ் அரசியல் ரீதியாக மக்கள்கிட்ட போறான், BJPக்கு அரசியலே இல்லை. அவன் என்ன அரசியல்? ஆன்மீகம் தான் அரசியல், பாபர் மசூதி தான் அரசியல், கோத்ரா ரயில் எரிப்பு தான் அரசியல், சொராபுதீன் தான் அரசியல், பில்கிஸ் பானு தான் அரசியல், அப்போ 370 தான் அரசியல். அப்போ அந்த அரசியல் படி BJP என்பது ராமர் கோயில் கட்டியே தீர வேண்டும் என்பதுதான். நீங்க கரசேவர்கள் எங்க காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை கரசேவர்கள் வர வைக்கிறாங்க. இது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நடுநிலையாளர்களும் நீங்க இதை கண்டிச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க ராமர் கோயில் கட்டுவது என்பது BJPயினுடைய அரசியல் அஜெண்டாவை தவிர அது ஆன்மீக அஜெண்டா அல்ல. இப்போ BJP என்ன சொல்றாங்க? நாங்கள் கட்டலப்பா, RSS தான் கட்டுறோம், நாங்கள் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. அது யாருடைய வேலை? RSS வேலை. அப்போ RSS வேலை, BJP வேலை அல்ல. இங்க சிறுபான்மை மக்கள் மீது ஏவப்படுகிற நீங்க ஆயுதம்தான் ராமர் கோயில். பாபர் மசூதி இடித்து விட்டு ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது BJP ஆட்சிக்கு வருவதற்காக போடப்பட்ட அஸ்திவாரம். அந்த அஸ்திவாரம் ஆட்சிக்கு வந்தாச்சு, ராமர் கோயிலும் கட்டியாச்சு. இதுதான் BJPயினுடைய ஏறக்குறைய ஒரு 100 ஆண்டு கால திட்டம். அந்த திட்டத்தை அதிகாரத்துக்கு வந்ததன் மூலம் அவர்கள் நிறைவேற்றி கொண்டார்கள். இது நீங்க முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்கள் மீது ஏவப்பட்ட ஒரு அரசியல் தாக்குதலை தவிர இது பெரும்பான்மை மக்களுடைய விருப்பம் அல்ல. modiக்கு ஓட்டு போட்ட 38-40 கோடி பேர் பாபர் மசூதியை இடித்து விட்டு தான் ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது அவருடைய நோக்கமே அல்ல. புது வாக்கெடுப்பு விட தயாரா இல்லை. ராமர் கோயில் என்பது BJPயினுடைய, நீங்க காங்கிரஸ் அல்லாத இந்தியா, அதுக்கு அயோத்தியில ராமர் கோயில் என்பதுதான் அவர்களுக்கான பிள்ளையார் சொல்லி அது போட்டாச்சு. போட்ட பிறகு BJPயை நோக்கி அத்தனை இந்துக்களும் வாக்கு வங்கியை சேர்த்த வேண்டும் என்பதுதான் BJPயுடைய அஜெண்டா. அது நிறைவேறிடுச்சு. அடுத்து இப்போ தேர்தல் வருது. இந்த தேர்தலில் BJP மீண்டும் தக்க வைக்கணும். ஒரே நாடு ஒரே சட்டம், ஒரே புது சிவில் சட்டம், ஒரே ஆட்சி முறை, ஒரே அதிகார மையம், ஒரே ஆளுங்கட்சி எதிர்கட்சி, இப்படி BJPக்கு சில அஜெண்டாக்கள் இருக்கு. அந்த அஜெண்டாக்களை ஆரம்பிக்கிற இடம் அயோத்தி ராமர் கோயில். அங்கிருந்து தான் BJPயினுடைய ஒரு 1000 ஆண்டு கால அரசியலை அயோத்தியிலிருந்து ஆரம்பிக்க போகிறான். இன்னும் கொஞ்சம் சொல்ல போனால் இந்தியாவுடைய தலைநகராக அயோத்தி எதிர்காலத்தில் மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதுக்கான முன்னோட்டம் தான் ராமர் கோயில். ராமர் கோயில் கும்பாபிஷேகம் என்பதை விட ராமர் கோயிலுக்கு அது என்ன சொல்றான்னா, வட இந்தியாவில் பிராண பிரதிஷ்டை, கும்பாபிஷேகம் நம்ம ஊரில் சொல்லுவான் பிராண பிரதிஷ்டை. இதெல்லாம் வடமொழி சொற்கள். இந்தியா முழுக்க ஒரே தேர்தல் சிஸ்டத்துக்கு கொண்டு வர போகிறாங்க. ஒரே தேர்தல் என்பது இந்துக்கள் அல்லாதவர்களுடைய வாக்கு தேவையில்லை. இந்துக்கள் வாக்கு மட்டும் இருந்தால் இந்தியாவை ஆட்சி செஞ்சிடலாம். இதுதான் BJPயினுடைய அஜெண்டா. இது எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா அயோத்தியிலிருந்து ஆரம்பிக்குது, ராமர் கோயிலிருந்து ஆரம்பிக்குது. இதுதான் இனிமேல் எதிர்கால அரசியல். எதிர்கால அரசியலை இனிமேல் நாடாளுமன்றத்துக்கு வரக்கூடிய அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்றம் வருவதற்கு முன்பு எங்கே போயிட்டு வரணும்? அயோத்தி ராமர் கோயிலில் போய் நீங்கள் சபதமேற்று கொண்டு தான் நாடாளுமன்றத்துக்கு வரணும். இதுதான் எதிர்காலத்தில் RSS உடைய அஜெண்டா.
ஓ, சத்தியப்பிரமாணம் அங்கே போய் எடுக்கிற அளவுக்கு மாற்றிடுவாங்களா?
இனிமேல் அது அரசியல, அது ஒரு அரசியல் மையமாக மாறப்போகுது. ராமர் கோயில் என்பது நீங்கள் டெல்லி நாடாளுமன்றத்தை விட, மேலவை கீழவையை விட டெல்லியில் கூடுவதற்கு முன்பு எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்கே போயிடணும்? அதாவது இப்போ இந்துக்களுக்காக உழைப்பேன், இந்துக்களுக்காக நான் கடைசி வரை உண்மையாக இருப்பேன், இந்து வாக்கை இப்போ மட்டும் பெறுவேன். இப்போ ராம சீனிவாச போன்ற பல தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, இந்து சக்தி ஒன்றுபட வேண்டும். நீங்க ஒரு இந்து பாதிக்கப்பட்ட களத்துக்கு வாங்குறாரு, சாமி கும்பிட்டு பொங்கல் வாங்கி தின்னுட்டு சுண்டல் வாங்கி தின்னுட்டு கிளம்பி போயிடாத. இந்து சக்தி ஒன்று திரட்ட வேண்டும். அது பூராம அரசியல் சக்தியாக மாற்றப்பட வேண்டும். அதற்கு அரசியல் சக்தியாக மாற்றப்படுவதற்கான மையம் தான் எது? அயோத்தி. அயோத்தி என்பது ஒரு ஆன்மீகமான இடம் அல்ல. அங்கிருந்து அரசியலே ஆரம்பிக்கும் போது இதற்கான முன்னோட்டம் தான் RSS Ramar கோயிலை நீங்க பிரதான பிரதிஷ்டை, அதை கும்பாபிஷேகம் பண்றதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அரசியல் அங்கிருந்தா கும்பாபிஷேகம் பண்ண போகுது. ராமர் எலெக்ஷன் நிற்கிறார், ராமர் ஆட்சி தான். modi ஆட்சி BJP ஆட்சி இல்லை. இனிமேல் எப்படி ஆட்சி வரும்போது ராமர் ஆட்சி, ராமர் ஆட்சியா பாபர் ஆட்சியா, இதுதான் இனிமேல் அரசியல். அதற்கான முன்னோட்டம் தான் ராமர் கோயில் கும்பாபிஷேகம். இதுதான் இனிமேல் எதிர்கால அரசியல். இது எப்போ சொல்றார் அம்பேத்கர்?
100 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்றார். ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்தவரை நீங்கள் இங்கே பெரிய தொழிற்சாலை இருக்காது, பெரிய கல்விக்கூடம் இருக்காது, மருத்துவக் கல்லூரி இருக்காது, தொழில் பயிற்சி மையங்கள் இருக்காது. எல்லாம் என்ன இருக்கும்? ராமர் கோயில் தான் இருக்கும். இப்போ வட இந்தியா ராமர் கோயிலை போல இப்போ என்ன கோயில் வரப்போகுது? தென்னிந்தியாவில் ராமர் கோயில் வரப்போகுது. இப்போ அங்கே இடம் பார்த்துட்டு இருக்காங்க. சென்னையை ஒட்டி 10 ஏக்கரா நிலம் நீங்கள் வாங்கப்படுகிறது. அங்கே எப்படி இப்போ பழனி வடபழனி, திருப்பதி தென் திருப்பதி, காசி தென்காசி, அதே போல தென் அயோத்தி உருவாக போகுது. இது எல்லாமே அரசியல் மையப்படுத்த போகுது, அரசியலுக்கான இடமாக உருவாக போகுது.
பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த அரசியல் திட்டம் இங்கே நிறைவேற்றுவதற்கான முயற்சி பண்றாங்கன்றீங்க.
ஆமா, அவர்களுக்கு தென்னிந்தியாவில் அரசியல் இருக்கே தவிர ஆன்மீகம் இல்லை. வட இந்தியாவில் ஆன்மீகம் இருக்கு, அரசியல் இல்லை. அப்போ BJP ஆர்எஸ்எஸ்க்கு எது வேணும்? ஆன்மீகம் தான் வேணும். ஆன்மீகத்தை அரசியலாக மாற்றிக்கலாம், அரசியல் ஆன்மீகமாக மாற்ற முடியாது. அப்போ தென்னிந்தியாவிலும் அவர்களுடைய நோக்கம் என்ன? ஆன்மீக அரசியலை கொண்டு வந்தால் தான் இவங்ககிட்ட அரசியல் வெளியேறிடும். அரசியல் வெளியேறிச்சுன்னா, ஆன்மீகம் உள்ளே வந்துருச்சுன்னா BJP ஆர்எஸ்எஸ்க்கு வேலை எளிது, வேலை எளிது, வாக்கு வங்கி எளிது, அதிகார மையம் எளிது. இவர் ராமர் வேட்பாளரா பாபர் வேட்பாளரா? ரெண்டு விஷயம் தானே. சிறுபான்மை மக்கள் எல்லாம் பாபர் வேட்பாளர், பெரும்பான்மை மக்கள் எல்லாம் ராமர் வேட்பாளர். மக்கள் எதுக்கு ஓட்டு போடுவான்? இதுதான் BJP ஆர்எஸ்எஸ்னுடைய எதிர்கால அஜெண்டா. தென்னிந்தியாவில் கூடிய விரைவில் தென் அயோத்தி, தென்னிந்திய ராமர் கோயில் கூடிய விரைவில் கும்பாபிஷேகம் செய்யப்படும். அது வட இந்திய அரசியலை விட தென்னிந்திய அரசியல் மிக பிரபலமாக பேசப்படுகிற நாள். மிக இந்த தேர்தல் முடிஞ்சதுன்னா அடுத்து அதை ஆரம்பிச்சிருவாங்க.
இப்போ அயோத்தி இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு தான் ராமர் கோயில் இன்னும் கட்டி முடிப்பதற்கு 2 ஆண்டுகள் ஆகும். அதற்கு முன்பாகவே வந்து இதை திறக்கிறாங்க அப்படிங்கிறப்போ பாராளுமன்ற தேர்தலுக்கான ஒரு அரசியல் யுக்தியாக தான் இதை பார்க்குறாங்கன்ற குற்றச்சாட்டை நேரடியாகவே எதிர்கட்சிகள்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது இது வந்து நேரடியாக ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எமோஷனலாக மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்த்தோன்னா அது எடுபடும். வரக்கூடிய தேர்தலில் இதை வச்சே நம்ம பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணி ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு பாஜக எண்ணுதான்.
இல்லை, பாஜகவுடைய அஜெண்டாவே அதுதான். ஏன்னா பாஜகட்ட எந்த கொள்கையும் இல்லை. கொள்கை கம்யூனிஸ்ட கொள்கை இருக்குது, முலாயம் சிங்கிட்ட கொள்கை இருக்குது, மம்தாட்ட கொள்கை இருக்குது, அரவிந்த் கெஜ்ரிவால்கிட்ட கொள்கை இருக்குது. ஆனால் BJP யை பொறுத்த வரைக்கும் ஒரே கொள்கை என்ன?
இந்துத்துவா கொள்கை தான். இந்துத்துவா கொள்கைன்னு என்ன? மக்களை சாதியாக பிரிக்கணும், 4 வர்ணமாக பிரிக்கணும், அவன் சாதிக்கு தகுந்த நீங்கள் வேலை கொடுக்கணும். மேல் சாதி, கீழ் சாதி, நடுத்தர சாதி, சண்டாளர், இப்படி மனிதர்களை வர்ணமாக பிரிப்பது தான் சனாதனம். இந்த சனாதனத்தின் அடிப்படையில் தான் இந்தியாவில் ஆட்சி அதிகாரம் இதை தீர்மானிக்கணும். இதுதான் BJPயினுடைய வேலை. அதுக்காகத்தான் ராமர் கோயில் கட்டப்பட்டு அனைத்து அரசியல் மையங்களும் ஒன்றாக குவிக்கப்பட்டு கூர்தீட்டப்படுகிற இடம்தான் ராமர் கோயில். இந்த ராமர் கோயில் என்பது ஒட்டுமொத்தமாக இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ராமர் கோயில் மிகப்பெரிய இந்திய பரபரப்பு இருந்த பிறகும் இந்தியாவுடைய மூத்த முதல் குடிமகள் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அழைக்கப்படவில்லை. அப்ப என்ன காரணம்? சனாதனம் இன்னும் உயிரோடு இருக்கு. சனாதனம் நீங்க எந்த காலத்திலையும் மடிய விட மாட்டோம். ஏன்னா இந்த அம்மா ஷெட்யூல் ட்ரைப்ஸ், ஆதிவாசி பெண்மணி, அதனால நீங்க ராமர் கோயிலுக்குள்ள அந்த அம்மா இன்னைக்கு வரைக்கும் அனுமதிக்கப்படவில்லை. புதுசாக நாடாளுமன்றம் கட்டிய பிறகு அந்த அம்மா அனுமதிக்கப்படவில்லை. அப்போ சாதி சனாதனம் மறைந்து போய்விட்டது என்பதை விட சாதி சனாதனம் நீங்க இன்னும் உயிரோடு இருக்கிறது. அது 1000 ஆண்டு காலம் அதை புதுப்பிப்பதற்குண்டான வேலைகள் தான் ராம ஜென்ம பூமி, ராமர் கோயில் அரசியல்.
இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எதிர்கட்சிகள் ஒரு பொதுவான விமர்சனத்தை வைக்கிறாங்க. ஆனால் இதற்கான எதிர் செயல் திட்டம் அப்படின்றது, அதாவது பாஜக தன்னுடைய சித்தாந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாகவே எடுத்து வச்சு அதை நோக்கியே வந்து அவங்க பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதற்கு நேர் எதிரான ஒரு கொள்கையை கொண்ட ஒரு கட்சியாக காங்கிரஸ் வந்து இன்னும் வலிமை பெறலை அப்படின்னு எடுத்துக்கலாம் அந்த விஷயத்தில்.
BJPயை பொறுத்த வரைக்கும் BJP இந்தியா முழுக்க ஒரு வலுவான கட்டமைப்பு உள்ள கட்சி. இந்தியாவுக்கு வெளியிலையும் இவை 195 நாடுகளில் RSSக்கு இந்தியாவுடைய தூதரகத்தை போல ஒரு பெரிய தூதரக நெட்வொர்க் இருக்கு.
நெட்வொர்க் இருக்குது.
ஆனால் காங்கிரஸுக்கு இது போன்ற எந்த வலைப்பின்னல் அதிகார மையமும் இல்லை. 100 ஆண்டு காலம் ஆட்சி செய்த கட்சியை தவிர காங்கிரஸ் BJP எதிர்ப்பதற்கான எந்த எதிர்கால திட்டமும் இல்லை, தலைவனே இல்லையே.
இல்லை, ராகுல் காந்தி இது மாதிரியான ஆட்கள் எல்லாமே வந்து சரியான முறையில் இதில் ஸ்ட்ராங்காக இன்னும் கொண்டு போக முயற்சித்தாலும் கூட அதற்கான வாய்ப்புகள் வந்து இங்கே ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படிங்கிறீங்களா?
இல்லை, இந்திரா காந்தி காலத்தோட காங்கிரசினுடைய கட்டமைப்பு செதஞ்சு போச்சு. ராஜீவ் காந்தியே இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு காங்கிரஸ் தலைவர் தான். இந்திரா காந்தி மரணம், ராஜீவ் காந்தி எங்க இருந்தார்? வெளிநாட்டில் இருந்தார். அவர் இறக்குமதி செய்யப்பட்டு தலைவராக அந்த சீட்டில் உட்கார்ந்தாங்க. ஆனால் BJP RSS அப்படிலாம் இல்லை. அவர் எங்க, modi எங்கிருந்து வந்தார்?
குஜராத்லேருந்து வந்தாங்க.
குஜராத்திலிருந்து வந்தாருங்க. ரெண்டாவது விஷயம், RSS இருந்து வராரு. RSSல ஒரு பிரச்சாரகர். டெய்லி நீங்கள் காவி ஜிப்பாவையும் காவி பேண்டையும் போட்டு ஜோல்னா போய் போட்டு போய் டெய்லி மகாபாரதத்தை பிரச்சாரம் பண்ணணும், ராமாயணம் புக்கு விற்கணும். இதுதான் RSS கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். குழந்தை குட்டி இல்லை, கல்யாணம் இல்லை, கச்சேரி இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போது தன்னை RSS இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். இப்படி காங்கிரஸில் முழு நேர அரசியல்வாதியாக யாரையுமே பார்க்க முடியாது. மிட்டா மிராசார்கள், பண்ணையார்கள், நில சுவாந்தார்கள் உள்ள கட்சி காங்கிரஸ். அப்போ BJP எப்படி போட்டி போட முடியும்? RSS எப்படி போட்டி போட முடியும்? இதுதான் காங்கிரசினுடைய தோல்வி, BJPயினுடைய வெற்றி. BJPயினுடைய வெற்றிக்கு முழு காரணம் தொண்டர் பலம். காங்கிரஸுக்கு தொண்டர் பலம் இல்லை, மக்கள் பலம் தான் இருக்கு. அரசியல் செய்யக்கூடிய தொண்டர்களே இல்லை. BJPயை பொறுத்த வரைக்கும் RSS இருந்து கேடர் அனுப்பிட்டே இருக்கான். இது எதிர்காலத்தில் ஒரு அபாயகரமான போக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது இந்திய ஜனநாயகம். இதை மக்கள் விழித்து கொண்டால் இந்திய ஜனநாயகம் காப்பாற்றப்படும். மக்கள் உறக்கத்தில் இருந்தால் இந்திய ஜனநாயகம் BJPயிடம் ஒட்டுமொத்தமாக சென்றடைந்துவிடும். இதுதான் எதிர்கால இந்தியா.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.